Desingh periyasamy டைரக்ஷனில் துல்கர் சல்மான் நடித்த கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் படம் 2020 ரிலீஸ் ஆயிருந்தது. படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருந்தது. படமும் ஹிட்டாக இருந்தது. அது எந்த அளவுக்குன்னா சூப்பர் ஸ்டாரே தேசிங் பெரியசாமியை இந்த படத்துக்காண்டி பாராட்டினாரு. அது மட்டும் இல்லாமல் தனக்கும் ஒரு கதை இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். அதனால தான் ஒரு பிரம்மாண்ட கதையை மேக் பண்ணிட்டு சூப்பர் ஸ்டார் கிட்ட desingh periyasamy போனார். ஆனால் படத்தோட பட்ஜெட் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதுனால சூப்பர் ஸ்டார் இந்த படத்தை ஓகே பண்ணலை. ஃபைனலாக தான் simbu இந்த படத்துக்குள்ளே வந்தார். STR 48 அப்படிங்கிற அப்டேட்டை கொடுத்து கமல்ஹாசன் தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போறதாவும் அஃபிஷியல் அப்டேட் கொடுத்தாங்க. அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமா simbu தக் லைஃப் படத்தில் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ STR 48 படத்தை அப்படியே ஹோல்டு பண்ணிட்டாங்க. இந்த படத்துக்காண்டி போட்ட பட்ஜெட்டை விட அதிகமாக பட்ஜெட் வந்திருக்கு அப்படின்னு கமல்ஹாசன் இந்த படத்துல இருந்து வெளியில வந்துட்டாருன்னு சொல்லி நியூஸ் மீடியால அப்டேட் கொடுத்தாங்க. இப்போ ரீசெண்டாக simbu வோட பர்த்டேக்கு இந்த படத்தை STR 50 அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி simbu வே இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போறதாவும் அப்டேட் கொடுத்திருந்தாங்க. இப்போ simbu பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் ஏன் இந்த படத்துல இருந்து வெளியில வந்துட்டாரு அப்படிங்கிறதுக்கான அப்டேட்டை கொடுத்திருந்தாரு. இந்த படத்துல ஒரு பெரிய ரிஸ்க் இருக்கு, அதை மற்றவங்களுக்கு கொடுக்காம நானே எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். கமல் சார் கிட்ட இந்த படத்தை நானே பண்றேன்னு சொன்னேன். அவர் ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது இல்லை சார் நானே பண்றேன் அப்படின்னு சொன்னேன். அவரும் ஓகே சொல்லிட்டாரு. இது நான் எடுத்த முடிவு தான், மற்றபடி அவரால் இந்த படத்தை பண்ண முடியல, அதனால தான் இந்த படத்துல இருந்து வெளியில வந்துட்டாருன்னு நியூஸ் மீடியால சொல்றாங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது அப்படின்னு எஸ்டிஆர் விளக்கம் கொடுத்திருக்காரு. எஸ்டிஆர் பொறுத்த வரைக்கும் தக் லைஃப் படத்தை கம்ப்ளீட்டா முடிச்சிருக்காரு. அடுத்ததா பார்க்கிங் படத்தை எடுத்த ராம்குமார் பாலகிருஷ்ணன் டைரக்ஷன்ல STR 49 படத்திலையும், desingh periyasamy டைரக்ஷன்ல STR 50 படத்திலையும், அஸ்வந்த் மாரிமுத்து டைரக்ஷன்ல காட் ஆஃப் லவ் அப்படின்னு சொல்லப்படுற STR 51 படத்திலையும் நடிக்க போறாரு.